அதாவது சுற்றுப்பயணம் போகிறதுனால எனக்கு ஓட் பேங்க் அதிகமாயிடும் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஏற்றுக்கக்கூடிய ஒரு வாதம் கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆகட்டும், திராவிட முன்னேற்ற கழகம் ஆகட்டும், பாரதிய ஜனதா கட்சி ஆகட்டும், இல்லை காங்கிரஸ் ஆகட்டும், இது எல்லாமே வந்து சுற்றுப்பயணம் போகாதவங்களே கிடையாது. ஆதி காலத்துலேருந்து சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காங்க. நடிகராக இருந்த ஒரு பட்சத்தில் வேணா ஒரு கிரேஸ் இருக்கும் மக்களுக்கு. விஜய் வராரு எங்கள் தெருவில், விஜய் வராரு எங்கள் ஊருக்கு அப்படின்னு போய் கிரேஸில் போய் பார்க்கலாமே தவிர, பட் ஓட்டு அப்படின்னு வரும்போது, வாக்கு வங்கின்னு வரும்போது, ஏதாவது ஒரு முக்கியமான கட்சியில் வந்து கூட்டணியாக போனால் ஒருவேளை வந்து அந்த கட்சியோட பேருக்காக இவருக்கும் சேர்ந்து கொஞ்சம் ஓட்டு கிடைக்கலாம். விஜயகாந்த் வந்து இவங்க முன்னீடு காட்டலாம். பட் விஜயகாந்த் வந்ததுக்கான காரணம் வேற. அம்மா அந்த வாய்ப்பை கொடுத்து எதிர்கட்சி தலைவரை உட்கார வச்சு ஜெயிக்க வச்சு எல்லாம் கொண்டு வந்தாங்க. பட் அதே மாதிரி வந்து விஜய்க்கு நடக்கும்னு நினைச்சா அது பைத்தியக்காரத்தனம். இந்த சூழ்நிலையில இவர் வந்து விஜயகாந்த் அண்ணன் அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னா, இவ்வளவு நாள் எங்க போனார் விஜயகாந்த் அண்ணன்? சீமான் ஆரம்பிச்சு கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு இல்லையா, கொஞ்சம் வருஷங்களாச்சு. அவராலேயே சில விஷயங்களை தாக்கு பிடிச்சி கொண்டு வர முடியல. இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓட்டு வாங்கி இன்னி வரைக்கும் அவரால் ஒரு எம்எல்ஏவை உருவாக்க முடியல. விஜய் இப்போதானே வந்திருக்காரு, இன்னும் களத்துலேயே இன்னும் இறங்கலீங்களேங்க. அதுக்குள்ள எப்படிங்க அவர் ஓட் பேங்க் எடுத்துட்டாருன்னு எப்படி சொல்ல முடியும்? அவர் இன்னும் களத்துல இன்னும் இறங்கலை, இன்னும் சட்டமன்ற தேர்தலில் இன்னும் நாமினேஷன் ஃபைல் பண்ணலை, இன்னும் எந்தெந்த தொகுதியில யார் யாரை நிற்க வைக்க போறாரு தெரியல. கூட்டணி போக போறாரா இல்லை தனித்து நிற்க போறாரா, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலேயே நிற்க வைக்க போறாரா இல்லை என்ன பண்ண போறாரு எதுவுமே தெரியாது.
விஜயின் அரசியல் நடவடிக்கைகள் எப்படி இருக்கு?
விஜயோட அரசியல் நடவடிக்கைகள்னு கேட்டீங்கன்னா இதை எப்படி சொல்றதுன்னு தெரியல, காமெடியா சொல்றதா இல்லை எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா
தமிழர் கலகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் முனைவர் சீதாலட்சுமி சேதுராமன், உச்சநீதிமன்ற வழக்கறிஞர். வணக்கம் மேடம்.
வணக்கங்க,
ஸோ விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசியலில் களம் காண போகிறாரு. செப்டம்பர் பதிமூணு சுற்றுப்பயணம் போக போகிறாரு. இந்த சுற்றுப்பயணம் அவருக்கு எந்த அளவுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்?
சுற்றுப்பயணம் எல்லா தலைவர்களும் போயிட்டு இருக்காங்கங்க, அந்த மாதிரி அவரும் போறாரு.
ம் ஓகே.
அதாவது சுற்றுப்பயணம் போறதுனால எனக்கு ஓட் பேங்க் அதிகமாயிடும் அப்படின்னு சொன்னா அது வந்து ஏற்றுக்கக்கூடிய ஒரு வாதம் கிடையாது. காரணம் என்னன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆகட்டும், திராவிட முன்னேற்ற கழகம் ஆகட்டும், பாரதிய ஜனதா கட்சி ஆகட்டும், இல்லை காங்கிரஸ் ஆகட்டும், இது எல்லாமே வந்து சுற்றுப்பயணம் போகாதவங்களே கிடையாது. ஆதி காலத்துலேருந்தே சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காங்க. ஸோ சுற்றுப்பயணம் போகிறதுன்றது வந்து அவங்க தங்களை அறிமுகப்படுத்திக்கிறாங்க மக்கள்கிட்ட, அவ்வளோதான். அதனால எனக்கு ஓட் பேங்க் அதிகமாகும்னு சொன்னால், ஒருவேளை இவர் நடிகராக இருந்த ஒரு பட்சத்தில் வேணால் ஒரு கிரேஸ் இருக்கும் மக்களுக்கு. விஜய் வராரு எங்கள் தெருவில், விஜய் வராரு எங்கள் ஊருக்கு அப்படின்னு போய் கிரேஸில் போய் பார்க்கலாமே தவிர, பட் ஓட்டு அப்படின்னு வரும்போது, வாக்கு வங்கின்னு வரும்போது மக்கள் மனதில் திறமா இருந்து யார் செயல்படுறாங்க, நமக்கு யார் நன்மை பயக்கக்கூடியவங்கன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு விழும்.
ஓகே, விஜய் அவர்கள் இப்போ வந்து திருச்சியில தான் முதல் கட்டமாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு. ஆனால் திருச்சியிலேயே அவருக்கு பேசுறதுக்கு அனுமதி கொடுக்கப்படலை. இது ஒரு ஆளுங்கட்சியோட அழுத்தமாக பார்க்குறீங்களா?
நேச்சுரலாக நடக்குங்க. காரணம் என்னென்னா, ஏற்கனவே அவர் முதல் மாநாடு ஒன்று, முதல் இது ஒன்று நடத்தினார் இல்லையா? அப்போ கூட வந்து விக்கிரவாண்டிக்கிட்டே எங்கேயோ நடத்தினார்.
விக்கிரவாண்டி.
அப்போ நிறைய கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டாங்க ஆளுங்கட்சி. ஏன்னா அவங்க அவங்களோட பேரிகேட்ஸ் அவங்க வைப்பாங்க எப்படியா இருந்தாலுமே. ஏன்னா ஆளுங்கட்சி எப்படி அலோவ் பண்ணுவாங்க, பரவாயில்ல நீயும் வந்து எல்லாம் பண்ணுன்னு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஓட்டு வங்கி போகும் இல்லையா, அதனால அவங்க அந்த பேரிகேட்ஸ் வைப்பாங்க கண்டிப்பாக. அதே மாதிரி தான் வச்சுருக்காங்க இப்போ.
இன்னொரு விஜய் கட்சியில் பார்த்தீங்கன்னா விஜய் ஒரு குறிப்பிட்ட நாலு பேரை தவிர வேற எந்த முகங்களும் பரிச்சயமான முகம் இல்லை. அப்படிங்கிற பொழுது விஜய்க்கு எப்படி ஒரு கணிசமான வாக்கு விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
அதுதான் திரும்பியும் சொல்கிறேன், அவர் வந்து தன்னுடைய அந்த நடிப்பு திறமையால் மக்களை கவர்ந்திருக்காரு. அதனால அந்த நடிப்பு திறமையால் நான் எல்லா ஓட்டும் வாங்கிடுவேன்னு நினைக்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு விஷயம். ஏதாவது ஒரு முக்கியமான கட்சியில் வந்து கூட்டணியாக போனால் ஒருவேளை வந்து அந்த கட்சியோட பேருக்காக இவருக்கும் சேர்ந்து கொஞ்சம் ஓட்டு கிடைக்கலாம். பட் இவருக்காக மாத்திரம் நிற்கக்கூடியவர், ஏன்னா இவரோட கட்சியில் வந்து இப்போ பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த நாலு பேரை தவிர மீதி எல்லாருமே வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் தான் நிறையா இருக்காங்க. சரியா? இது வரைக்கும் வந்து அதை நான் ஏற்கனவே இந்த பேட்டியில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அதே தான் திரும்பவும் சொல்கிறேன். ஒரு கவுன்சிலர்கள் இல்லாமலோ, ஒரு எம்எல்ஏக்கள் இல்லாமலோ, ஒரு எம்பிக்கள் இல்லாமலோ ஒரு அரசியல் கட்சி வந்து முதன்மையான இடத்தை பிடிக்குன்றது நடக்காத ஒரு விஷயம். விஜயகாந்த் வந்து இவங்க முன்னீடு காட்டலாம், பட் விஜயகாந்த் வந்ததுக்கான காரணம் வேற. அவர் வந்து ஆரம்பத்துலேருந்தே வந்துட்டு நற்பணிகளை செஞ்சு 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 மக்கள் பலத்தை அதிகமாக வச்சிருந்தார். அதனால தான் அன்னைக்கு வந்து புரட்சி தலைவி அம்மா கூட, அதுவும் இல்லாமல் அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோட சரிவு ரொம்ப மோசமாக இருந்ததுனால அந்த சமயம் இவங்களோடது நல்லா வந்துக்கிட்டு இருந்ததுனால அம்மா அந்த வாய்ப்பை கொடுத்து எதிர்கட்சி தலைவராக உட்கார வச்சு ஜெயிக்க வச்சு எல்லாம் கொண்டு வந்தாங்க. பட் அதே மாதிரி வந்து விஜய்க்கு நடக்கும்னு நினச்சா அது பைத்தியக்காரத்தனம், கண்டிப்பாக நடக்காதுங்க.
இல்லை, மதுரை மாநாட்டிலே சொன்னார் எங்க அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்தை தூக்கி பிடிக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அவர் தாராளமாக தூக்கி பிடிக்கலாங்க, யாராவது சப்போர்ட் வேணுங்க. தேமுதிகவும் இன்னைக்கு வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆச்சு இல்லையா? கண்டிப்பாக வந்து அதுக்கு ஒரு ஓட்டு வங்கி இது இருக்கு இல்லையா, ஒரு ஓட்டு வங்கி இருக்கு இல்லையா? அப்போது யாராவது ஒருத்தரோட இவர் சப்போர்ட்டில் தான் போக முடியும், சப்போர்ட் இல்லாமல் போக முடியாது. இன்னைக்கு விஜயகாந்த் ஐயா இறந்ததுக்கு அப்புறமா பிரேமலதா அம்மா வந்துட்டு இன்னைக்கு எல்லா இடத்துக்கும் சுற்றுப்பயணம், நேத்தி முந்தானத்தில கூட அவங்க கூட போயிருக்காங்க, சுற்றுப்பயணம் போயிருக்காங்க. எதுக்குன்னா அவங்களாம் அரசியல் களம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதனால போய்கிட்டே இருக்காங்க. சரியா? அவங்களையும் எம்எல்ஏக்களை உருவாக்கி எல்லாம் வந்து சட்டமன்றத்தை பார்த்துட்டு வந்தவங்க. அதனால மக்களோட மனநிலை எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஓட்டு வங்கிக்காக அவங்க போயிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில இவர் வந்து விஜயகாந்த் அண்ணன் அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னா, இவ்வளவு நாள் எங்க போனார் விஜயகாந்த் அண்ணன்? அவர் தேமுதிகல இருந்தப்போ, அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தப்போ அன்னைக்கெல்லாம் வந்து விஜய் வந்து வெறும் ஒரு ரசிகர் மன்றம் தான் வச்சிருந்தாரு. அப்ப எந்த விதத்துலையும் விஜயகாந்துக்கு அவர் சப்போர்ட் பண்ணாரா இல்லையான்றது எப்படி தெரியும் நமக்கு?
ஓகே, இது ஒரு ஒரு அரசியல் முன்னெடுப்பாக தான் பார்க்குறீங்களா இந்த ஒரு விஷயத்த, விஜயகாந்தை தூக்கி பிடிக்கிறது?
கண்டிப்பா. அதாவது ஏதோ ஒரு சப் சப்போர்ட் வேணுங்க. ஒரு கொடி ப படர்றதுக்கு ஒரு கொழுகொம்பு தேவை. அந்த கொழுகொம்பு ஏதாவது ஒரு கொம்பா வேணுன்றாரு. ஏன்னா டிஎம்கே கிட்ட போக முடியாது, ஸ்டாலினே எல்லா இது விதத்துலையும் அவர் பேசி முடிச்சிட்டாரு. ஏடிஎம்கேலையும் போக முடியாது, அவங்களையும் எல்லாத்தையும் பேசிட்டாரு. பாரதிய ஜனதா கட்சியும் ஒரு மாதிரியா பேசி வச்சுட்டாரு. அப்ப இப்ப யார் மீதி இருக்காங்க அப்படின்னா காங்கிரஸ் கிட்டே இவங்க போகவே முடியாது. ஏன்னா காங்கிரஸ் இவங்களும் சேர்க்க மாட்டாங்க, சரியா? ஏன்னா அது வந்து பாரம்பரிய கட்சி, சேர்க்க மாட்டாங்க. இப்போ அடுத்தது யார்கிட்ட போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று தேமுதிகக்கு போகணும். பாமக இன்னைக்கு அந்த அளவுக்கு இல்லை, ஏன்னா அதுக்குள்ளேயே வந்து உட்கட்சி பூசல்கள் போயிட்டு இருக்கிறதுனால இது இல்லை. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி அவர் மரங்கள் நடு மாநாடு அப்படி இப்படின்னு அவர் அந்த வழியில போய்கிட்டு இருக்காரு. அவர் அரசியல் இதில் வரதை விட அந்த வழியில போயிட்டு இருக்காரு. ஸோ அவரை நம்பி இவர் இறங்கி போனார்னாக்கா சீமானோட நாமினேஷன்ல விஜய் வந்து அடங்க மாட்டார். ஸோ அது போகாது.
இப்போ என்ன இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீமான் திமுக எதிர்ப்பு அரசியலை தான் பிரதானமாக பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போ சமீப காலமாக விஜய் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதுதாங்க அரசியல், எது வேணா சாத்தியம். அதாவது நேரில் பார்க்கும்போது நண்பர்களாக பேசக்கூடியவங்கள்லாம் கண்டிப்பாக வந்து அரசியல் களம்னு வரும்போது அவங்களுக்கு ஒரு வியூகத்தை அமைச்சுப்பாங்க. அந்த வியூகத்தில் கண்டிப்பாக வந்துட்டு எதிர்த்து எதிர்த்து பேசக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஏன்னா இவர் இப்போதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. சீமான் ஆரம்பித்து கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு இல்லையா, கொஞ்சம் வருஷங்களாச்சு. அவராலேயே சில விஷயங்களை தாக்கு பிடிச்சி கொண்டு வர முடியல. இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓட்டு வாங்கி இன்னி வரைக்கும் அவரால் ஒரு எம்எல்ஏவை உருவாக்க முடியல. முடியல இந்த சென்ஸ் எதனால? அவருடைய ஓக்கு ஓட்டு வங்கி அந்த அளவுக்கு சரிவில் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக பேசுறதுல ஒன்றும் தப்பும் கிடையாது. அதே மாதிரி அது ஒன்றும் எதிர்பார்க்க முடியாத ஒரு விஷயம் கிடையாது. எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான். ஒன்று ஏடிஎம்கே இல்லை டிஎம்கே ஏதாவது ஒருத்துக்கு அவர் ஆதரவாக பேசிதான் ஆகணும்.
இல்லை, சீமான் மேலே வைக்கிற விமர்சனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்களோட ஓட் பேங்கை விஜய் எடுத்துக்கிட்டாரு, இளைஞர் பட்டாளத்தை விஜய் எடுத்துக்கிட்டாரு, அதனால தான் வந்து சீமான் வந்து விஜய் திட்டிக்கிட்டு இருக்காருங்கிற மாதிரி விமர்சனம் வைக்கிறாங்க.
அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. சீமானுக்குன்னு உள்ள ஓட் பேங்க்கு இருந்துட்டு தாங்க இருக்குது. அது வந்து சொல்லவே முடியாதுங்க. அப்படிலாம் வந்து சொல்லவே முடியாது. விஜய் இப்போ தானே வந்திருக்காரு, இன்னும் களத்துலேயே இன்னும் இறங்கலீங்களேங்க. அதுக்குள்ளே எப்படிங்க அவர் ஓட் பேங்க் எடுத்துட்டாருன்னு எப்படி சொல்ல முடியும்? அவர் இன்னும் களத்தில் இன்னும் இறங்கலை, இன்னும் சட்டமன்ற தேர்தலில் இன்னும் நாமினேஷன் ஃபைல் பண்ணலை, இன்னும் எந்தெந்த தொகுதியில் யார் யாரை நிற்க வைக்க போறாருன்னு தெரியல. கூட்டணி போக போறாரா இல்லை தனித்து நிற்க போறாரா, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நிற்க வைக்க போறாரா இல்லை என்ன பண்ண போறாரு எதுவுமே தெரியாது. இன்னும் வந்து பைலா இந்த அஜெண்டா போடலை, ஒன்றுமே கிடையாது. அப்போ எப்படி அவர் வந்து சீமானோட ஓட்டு வங்கி அவர் எடுத்துட்டாருன்னு எப்படி சொல்ல முடியும்? சீமான் அவர்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஓட்டு வங்கி இருந்துக்கிட்டு தான் இருக்கு. அது எப்பவுமே இருக்கும், அது வந்து குறைவுபடாது. சீமானுடைய ஓட்டு வங்கின்றது அவருடைய தனிப்பட்ட முறையில் அவருடைய கட்சியில் அவர் ஆரம்பித்து கொண்டு வரக்கூடிய அவருடைய பேச்சு திறமையில வரக்கூடியதான் அந்த ஓட்டு வங்கி. மற்றபடி சீமானோட கட்சியிலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு ஆளுங்க இருந்து ஓட்டு வங்கி வந்ததுன்றது சொல்றதுன்றது ரொம்ப கஷ்டம். அவருடைய பேச்சு திறமையால் அங்கே ஓட்டு வங்கி அவர் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவ்வளோதான்.
விஜயின் அரசியல் நடவடிக்கைகள் எப்படி இருக்கு?
விஜயோட அரசியல் நடவடிக்கைகள்னு கேட்டிங்கன்னா அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல, காமெடியாக சொல்கிறதா இல்லை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா அவர் வந்து முதல்ல வந்து ஒரு வியூகமே அமைக்கலைங்க. அரசியல்னா ஒரு வியூகம் அமைக்கணும். அவர் வியூகத்தையே அமைக்கலை. எல்லாமே சினிமாவில் பேசுகிற மாதிரி டைலாகாவே பேசிட்டு இருக்காரு. மைக் எடுத்தாலே அவர் சினிமா டைலாக் தான் பேசுகிறாரு. ஸோ அந்த சினிமா டைலாக் வந்துட்டு சினிமாவுக்கு ஒத்து வரும். மக்கள் அப்போ கை தட்டுவாங்க, விசிலடிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. பட் உண்மையான மக்கள் அதை எந்த அளவுக்கு ஏற்றுப்பாங்க? களத்தில் இறங்கி வேலை செஞ்சு ஒரு பொறுப்பில் வந்து இல்லை ஒரு விஷயத்தை செஞ்சு அதன் மூலிமா ஒரு பேர் எடுத்து மக்கள் மனதில் இடம் பிடிச்சி, இவங்க எல்லாருமே எம்ஜிஆரை சொல்லுவாங்க. எம்ஜிஆர் ஐயாவை சொல்லவே முடியாது. புரட்சி தலைவர் வந்து ஆதி காலத்துலேருந்தே மக்கள் பணிக்காகவே இருந்தவர் அவர். அவர் தனக்கு குடும்பத்தையும் பார்க்கல, தனக்கு வாரிசுகளையும் பார்க்கல.
இப்போ மது இப்போ மதுரை மாநாட்டிலையுமே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களையும் அண்ணா அவர்களையும் தான் விஜய் தூக்கி பிடிக்கிறாரு, தன்னோட கொள்கை தலைவர்களாக தூக்கி.
புடிச்சே ஆகணுங்க. ஏன்னா எந்த கட்சி புதுசாக நாளைக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்குதுன்னா கூட அவங்க கூட பேரறிஞர் அண்ணாவையும் கண்டிப்பாக தந்தை ஈவேரா பெரியாரையும் கண்டிப்பாக தூக்கி பிடிச்சிதான் பேசி ஆகணும். வேற வழி கிடையாது. அதே மாதிரி புரட்சி தலைவர் ஐயாவை பேசிதான் ஆகணும். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து அரசியலுக்காகவே வாழ்ந்தவங்க. அரசியலால வாழ்ந்தவங்க இல்லை, அரசியலுக்காகவே வாழ்ந்தவங்க. அரசியலால வாழ்ந்தவங்கன்னா அரசியலில் சம்பாதிச்சு தனக்காக சொத்துக்களை சேர்த்து எல்லாம் பண்றவங்க தான் அரசியலால வாழ்ந்தவங்க. அரசியலுக்காக வாழ்ந்தவங்கன்னா தன்கிட்ட இருக்கிறதையும் கொடுத்து வாழ்ந்தவங்க இவங்க. சரியா?
ஓகே
அதனால வந்துட்டு இவங்களை எல்லாருமே முன்னே முன்ன உதாரணமாக காட்டி தாங்க வாழ்வாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்க இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மாவே நிறைய பேர் சொல்லிட்டு தான் இருக்காங்க. புரட்சி தலைவர் ஐயாக்கு அப்புறமா புரட்சி தலைவி பொன்மன தாரகை அம்மா வந்து புரட்சி தலைவரோட அனைத்து கொள்கைகளையும் கட்டுப்பாடுகளையும் கோட்பாடுகளையும் கொண்டு தான் செயல்படுறாங்கன்றதை தான் இன்னைக்கு மக்கள் ஆணித்தரமாக நம்புறாங்க. அதை வச்சுதான் இன்னைக்கு எடப்பாடி ஐயா வந்து ஆட்சி அமைக்கிறாரு, அவர் வந்து ஆட்சி அமைப்பாரு அப்படின்ற ஒரு ஆணித்தரமான நம்பிக்கையும் வச்சிருக்காங்க. ஏன்னா அதே கொள்கை கோட்டு கோட்பாடுகளை வந்துட்டு புரட்சி தலைவர்கிட்ட இருந்தும் புரட்சி தலைவி அம்மா கிட்ட இருந்தும் பயின்று வந்தவர் தான் எடப்பாடி ஐயா. அதனால தான் அதை அவங்க விருப்பப்படுறாங்க.
ஓகே மேடம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர் கேண்டிடேட்டாக அவங்க கட்சி சார்பாக முன்னிறுத்தப்படுறாரு, வாய்ப்பு இருக்கா?
ஏங்க யார் வேணா அவங்க கட்சி சார்பில் முதலமைச்சர் கேண்டிடேட்டா நிக்கலாங்க. ஓட்டு வரணும்ல, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, அதுல ஓட்டு வரணும்ல. எத்தனை தொகுதி வருதுன்றதை பொறுத்து இருக்குல்ல, பெரும்பான்மை எவ்வளவு வருதுன்றதை பொறுத்து தானே ஆட்சி அமைக்கிறது. அப்ப பார்க்கலாம், அப்போ எந்த அளவுக்கு ஓட்டு வங்கி வருதுன்றதை பார்க்கலாம். அவர் வந்து தன்னை முதலமைச்சர், ஏன் இவர் கூட தான் நின்னாரு, அன்புமணி ராமதாஸ் கூட தான் ஒரு தடவை வந்துட்டு தன்னை வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டா காமிச்சுக்கிட்டாரு.
மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொன்னார்.
ஆமா, எல்லாரும் அந்த மாதிரி சொல்லிப்பாங்க. எல்லாருக்குமே அந்த முதலமைச்சர் ஆகணும், அந்த இடத்துல போய் உட்காரணுன்ற ஒரு ஆசை இருக்கிறது நேச்சுரல் தானுங்க. அரசியலுக்கு அதுக்கு தானுங்க வராங்க, அந்த ஆசை தான் இல்லைன்னு சொல்லப்பட்ட அந்த ஆசைப்படுவதற்கான தகுதி, அந்த தகுதின்றது என்ன? Vote bank. அந்த ஓட் பேங்க் எந்த அளவுக்கு இருக்குன்றதை பொறுத்து தான் இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் போட்டி அப்படின்னு வச்சாலே ரெண்டே ரெண்டு தாங்க. ஒன்று டிஎம்கே, இன்னொன்று ஏடிஎம்கேங்க, அவ்வளோதாங்க.
ஆனால் வந்து விஜய் என்ன சொல்றாருன்னா, போட்டி ரெண்டு பேருக்கு நடுவில் தான், டிஎம்கே வெர்சஸ் டிவிகேங்கிறாரு.
அதெல்லாம் வந்து அவர் அப்படி யூகமாக நினச்சிட்டு இருக்காருங்க, கற்பனையில் வாழ்றாரு. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பாரம்பரிய கழகங்க, கரெக்டா இல்லையா? நீதி கட்சியிலேருந்து வந்ததுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழகமாகி பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார் எல்லாருமே இருந்து, புரட்சி தலைவர் எல்லாருமே இருந்து, அதுக்கப்புறமா தான் புரட்சி தலைவர் அதுலேருந்து பிரிஞ்சு போறாரு. அப்படி வளர்க்கப்பட்ட பெரிய பெரிய பெருந்தலைவர்கள் இருந்த ஒரு இயக்கம்.
இயக்கம்.
அப்படி இருக்கும்போது அந்த இயக்கத்தை போய் தனக்கு போட்டின்னு இவர் சொல்றாருன்னா அவர் தெரிஞ்சுதான் சொல்றாரா இல்லை தெரியாம சொல்றாரான்னு தெரியல.
ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தாங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
எவ்வளோ சீட்டு வாங்குறாருன்னு பொறுத்து தாங்க மாற்றம்.
ம் ம்
சீட் எவ்வளோ வருது, எவ்வளோ ஓட் பேங்க் வருது, எத்தனை மெஜாரிட்டி எடுக்கிறாரு, அதெல்லாம் பார்த்து தாங்க வரும்.
ஓகே.
டெபாசிட்ஸ் எவ்வளோ வருது. ஒரு சில கட்சிகள் வந்துட்டு எல்லா அரசியல் காலத்தில் இறங்கும்போது நிறையா பேசிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெபாசிட்ஸ் கூட இல்லாமல் போகிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ மக்கள் வந்து ஒரு ஏரியாவில் இருக்காங்க அப்படின்னாக்க அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் தனக்கு என்ன நன்மை செய்தார்கள், இந்த இடத்துல எந்த பிரச்சனைகளை தீர்த்தாங்க அப்படின்றத வச்சு தான் ஒரு கவுன்சிலருக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் ஓட்டுகள் ஒரு ஏரியாவில். அப்போது அந்த மூவாயிரம் ஓட்டு, மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் ஓட்டோட அதிபதி யார்? அந்த கவுன்சிலர். கரெக்டா? அந்த கவுன்சிலரை வச்சு தான் அடுத்த ஸ்டெப்பு போகும். அப்போ அவர் அந்த ஏரியாவை பார்த்துப்பாரு. அப்போ அந்த மாதிரி கவுன்சிலர்கள் ஒரு பதினஞ்சு பேர் சேரும்போது ஒரு எம்எல்ஏ வராங்க, ஒரு ஆறு எம்எல்ஏ சேரும்போது ஒரு எம்பி ஆறாங்க. கரெக்டா? அப்போ அந்த ஆறு எம்எல்ஏக்களும் வேலை செய்வாங்க. அந்த ஆறு எம்எல்ஏக்களுக்கு கீழே இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் அனைவரும் வேலை செய்வாங்க. கவுன்சிலர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி, ஒன்றியம் எல்லாம் வேலை செய்வாங்க. ஸோ இவங்கெல்லாம் செஞ்சு கொடுக்கக்கூடிய ரிசல்ட்டு தான் அங்கே எம்பியாக போய் நிற்கும், எம்எல்ஏவாக போய் நிற்கும். இதுதான் வந்து பொதுவான அரசியல் களம். இதுதான் எல்லா இடத்துலையுமே நடக்கிறது. ஆனால் இவர் என்ன கவுன்சிலரும் உருவாக்கலை, பகுதியோ ஒன்றியமோ எந்த விதமான ஒரு ஊர் தலைவரோ எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லாமல் எப்படி திடுக்குன்னு மக்கள் வந்து அந்த அளவுக்கு ஏற்றுப்பாங்கன்னு தெரியல.
இப்போ டிடிவி தினகரன் ரெண்டு மூணு நாளாக வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் கூட நாங்கள் ஏன் கூட்டணி வைக்கக்கூடாது, விஜய் என்ன தீண்டத்தகாதவரா, ஏன் வந்து விஜய் கூட கூட்டணி வைக்க போறீங்களா வைக்க போறீங்களான்னு ஒரு கேள்விக்குறியாகவே எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. வச்சா என்ன தப்புன்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன், தேமுதிகலேருந்து விஜய் பிரபாகரன் சொல்லிட்டு எல்லாருமே தொடர்ந்து பேசுகிறாங்க. கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
கூட்டணி வச்சுக்கிறது ஒன்றும் தப்பே கிடையாதுங்க. அவங்க யாரோட வேணால் கூட்டணி வச்சுக்கலாங்க. ஜெயிக்க முடியுமான்றதாங்க பார்க்கணும். திரும்பவும் அதை தான் சொல்கிறேன், ஜெயிக்க முடியுமா, ஓட்டு வங்கி வருமா? ஏ டிடிவி தினகரனுக்கு போன சட்டமன்ற தொகுதியில் எவ்வளோ சீட் எடுத்தார் அவர்? எல்லாருக்குமே தெரியும் என்ன எடுத்தார், எவ்வளோ டெபாசிட் போச்சு, எல்லாமே எல்லாருக்குமே தெரியும், ஓப்பனாக தெரியும். அதே மாதிரி தேமுதிகலையும் என்னென்ன இதெல்லாம் போச்சுன்றதும் தெரியும். ஏன் இப்போ நீங்கள் ஜெயிச்ச இடத்துல வந்திருக்கலாமே எம்எல்ஏவா, ஏன் வரல? அப்போ நீங்களாம் ஜெயிக்காதவங்களாம் ஒன்றா சேர்ந்து நாங்கள் ஜெயிச்சு காட்டுவோம்னு சொல்கிறீங்களா? பண்ணுங்க, வாய்ப்பு அப்படி தானே வருது, பண்ணுங்க. அந்த வாய்ப்பை வந்து உபயோகப்படுத்துங்க. மக்களுக்கு நல்லது செய்யுங்கன்னு தான் கேட்குறோம். மக்களுக்கு நல்லது செய்யாதீங்கன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இவங்க தான் செய்யணும், இவங்க தான் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு கட்டுப்பாடு தமிழ்நாட்டிலேயோ இல்லை இந்தியாலேயோ கிடையாது. இது ஜனநாயக நாடு, எல்லாருக்குமே உரிமை இருக்குது. எலெக்ஷனில் நிற்கிறதுக்கோ இல்லை ஒரு பதவியை அடையிறதுக்கோ அதன் மூலிமா வர்றதுக்கோ எல்லாருக்குமே உரிமை இருக்குது. ஆனால் அதற்கான தகுதியை வளர்த்து கொண்டு செய்ய வேண்டும். அதற்கான களத்தில் இறங்கி பணியை செய்து வெற்றி காணணும். களத்திலேயே இறங்காம வாயில பேசிட்டு இருந்தாலே வந்து ஓட் பேங்க் வந்துருமாங்க சொல்லுங்க?
அப்போ டிடிவி தினகரன் இது வரைக்கும் இவ்வளோ நாள் எங்கே இருந்தாருன்னே தெரியலீங்க. இப்போதாங்க திருப்பி வந்திருக்காரு வெளியில. வெளியில வந்து பேசுறேன்னு சொல்லிட்டு பேசுறாரு. அவரும் பேசட்டுங்க. கேட்டு பார்த்தாரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கிட்ட எங்களை எல்லாரையும் ஒன்றா சேர்த்துக்குங்க ஒன்றா சேர்த்துக்குங்கன்னு. எடப்பாடி ஐயா முடியாதுன்னு சொல்லிட்டாரு. சரியா? இப்போ அடுத்தது இவங்களோட சேர்ந்துக்கலாம்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அவ்வளோதான். ஏதோ ஒரு கட்சியில சேர்ந்து நம்ம ஏதாவது ஒன்றத்துல ஒரு இது ஒரு பதவி அடைய முடியுமான்றது பார்க்கறது ஒரு ஆதகம் தானே, மனித இயல்பு தானே. அந்த இயல்பை அவர் செயல்படுத்துறாரு, அவ்வளோதான்.
ஓகே மேடம், கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டது நன்றி.
வணக்கம்.